ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்லாம் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த சுடர் இருக்கா இல்லையா, வந்துக்கிட்டு எல்லார் கண்ணிலையும் நம்ம வேலை விட்டு ஆட்டிட்டு இருக்கோம். நம்மளை யாருமே கண்டுபிடிக்கல, நாம எவ்வளோ பெரிய பிஸ்தா பருப்பு முந்திரி கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே அப்படியே பெருமையாக நினச்சின்னுக்கிறா. ஏடி உன்னை யாரும் கண்டுக்காம இல்லை, நீ பண்ணுற சேட்டையெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு அதுலேருந்து ஏதாச்சும் துப்பு கிடைச்சா நீ யார் என்னன்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் எல்லாம் பொறுமையாக இருக்காங்க. அதை விட்டுட்டு நம்மளை யாரும் கண்டுபிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலகணத்தில் சுற்றிட்டு இருக்க இந்த சுடருக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க நம்மளுடைய போதும் பொண்ணு பாட்டி. அவங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க பையனை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் விஜய் மேலே அவங்களுக்கு ஒரு தனி பாசம், தனி உயிர் தான். அதனால் விஜயை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த ரேணுகா உயிரோடு வந்திருக்கிறது அவங்களுக்குமே பெரிய ஷாக்காக தான் இருக்குது. ஐயோ என்னடா அது பேய் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ பேய் பேயின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. உடனே ஐயோ இவ யாருன்னு தெரியலையே, நம்மளை பார்த்து பேய் பேயின்னு கத்துறாளே, இவ யாராக இருக்கும், இந்த வீட்டுக்கு பொட்டி படிக்கையோடு வந்திருக்கா, ஒருவேளை சொந்தக்காரியாக இருப்பாளோ, ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியலையே, ஒருவேளை விஜயோட பாட்டியாக இருப்பாளோ, இல்லை விஜயோட சொந்தக்காரங்களாக இருப்பாங்களோ, என்னமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேணுகா இருக்க, சரி யாராக இருந்தானே இவளை யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கட்டையை வச்சு அடிச்சிருவோம், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து அந்த போதும் முன்னே கட்டையை எடுத்து அடிக்க போக அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் அந்த இடத்துக்கு வர, ஐயோ சித்தி அப்படின்னு சொல்லி சொல்ல, ஐயோ சித்தியோ அடப்பாவி இவ்வளோ போய் அடிக்க பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ரேணுகா இவங்க என்னோட சித்தி உனக்கு தெரியாதா, என் அப்பாவுடைய ச ரெண்டாம் தரம், அதெல்லாம் தெரியாதா உனக்கு, இத்தனை வருஷமா தெரியாமல் இருந்த அது எல்லாமே தெரிஞ்சுதானே என்ன கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் மறந்துட்டேங்க, நான் வந்து மறதியில் இருந்தேன் இல்லையா அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது மறதியில் இருந்தாளா, இவ கல்யாணம் ஆகி வந்து என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது, எனக்கு உளுந்து உளுந்து கவனிச்சது, என்னை வந்து பார்த்தாலே பயந்து ஓடுறது, இதெல்லாம் எப்படி மறந்தா, ஒரு வேளை வேற ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேலே டவுட்டு மேலே டவுட்டாக வருது. ஏன்னா அந்த இடத்துல பெரிய டவுட் வந்துச்சு. ஏன்னா அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு அவள் காலவே சுற்றிக்கிட்டு கிடப்பா. என்னதான் இவன் படித்தவளாக இருந்தாலும் பணக்காரியாக இருந்தாலும் அந்த அத்தைன்ற வார்த்தை அவள் வாயிலேருந்து குறையவே குறையாது. ஆனால் இன்னைக்கு என்னை யாருன்னே தெரியாத மாதிரி நடந்துக்கிறான்னா இவ வேற யாரோ தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போதும் பொண்ணு கரெக்டாக கேட்ச் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே டீப்பாக வாட்ச் பண்ணியிருக்காங்க. அவள் போகிற இடம் வர இடம் எல்லாமே கரெக்டாக நோட் பண்ணுறாங்க. அது மூலிமா அவளுக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, இவ வந்து ரேணுகாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. அதுக்காக இந்த ரேணுகா வந்து யார்கிட்ட ஃபோன் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ தான் தெரிய வருது, ரகு நம்ம பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, உனக்கு தேவையான பணம் எல்லாமே உனக்கு வந்து சேரும், ஆனால் இனிமேல் நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சுடராக இருந்துக்கிட்டு இந்த வீட்டில் ரேணுகாவாக நான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தேன், இந்த ரேணுகான்ற வாழ்க்கை எனக்கு பிடிச்சி போனதுனால இந்த ரேணுகாவையே நான் கண்டினியூ பண்ண போகிறேன், தயவு செஞ்சு நான் வாழ விடு அப்படின்னு சொல்லி இவ சொல்லிட்டு இருக்கேன். அது எல்லாத்தையுமே வீடியோவை எடுத்துடுறாங்க. அந்த போதும் பொண்ணு, ஆடி பாவி மவளே, இவ்வளோ பெரிய ஃப்ராடாடி நீ, நான் கூட உன்னை ஏதோ மறதி மறதின்னாங்களே அதனால தான் நீ எனக்கு தெரியலன்ற நடிக்கிறேன்னு பார்த்தா உண்மையிலேயே உனக்கு என்ன தெரியல, நீ இந்த வீட்டுக்கு நடிக்க வந்துட்டு என்னையவா அடிக்க வர, இருடி இரு, இப்போவே வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லி உன் கொட்டத்தை அடக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூட்டி எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவ வந்து உண்மையான ரேணுகாவே இல்லை, இவ பேர் சுடரு, இவ வந்து நல்லா நடிக்கிறா, அதுவும் இல்லாமல் இவன் நடிக்கிற நடிப்பை வந்து எல்லாருமே நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினச்சிட்டு இருக்கா. ஆனால் நான் க வந்த அன்னிலேருந்தே இவன் மேலே ஒரு கண்ணு வச்சுட்டு இருந்தேன். நாளைக்கு கல்யாணம், இன்றைக்கி இவளை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோடு இருந்தேன். அதே மாதிரி பிடிச்சிட்டேன். இவளோட உண்மையாக பேர் சுடர் தான். இவன் நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கொள்ளடிக்க தான் வந்திருக்கா. இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி அதுதான் உண்மை. நீங்கள் நம்பாமல் போனீங்கன்னா அதுக்கடுத்து எனக்கு கவலையும் இல்லை. ஆனால் நீங்கள் நம்பினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடு சேஃப் ஆகும் அப்படின்றத நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னதும், ஆமாம் விஜய், எனக்கும் இவ மேலே முதலேருந்தே டவுட் இருந்தது. இவளோட பார்ட்னர் ரகு வந்து நான் மீட் பண்ண போனேன், நம்ம பிரச்சனைக்காக பேச போய் கடைசியில் இவ யாருன்றதை நான் தெரிஞ்சுட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் யாருமே அதை சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டீங்க, தேர்த்துக்க மாட்டீங்கன்றதுனால தான் அமைதியாக இருந்ததும், ஆமாம் விஜய், இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மை, இவளோட உண்மையாக பேர் சுடர்னு சொல்லிட்டு மல்லியிலேருந்து எல்லாருமே சொல்ல, அப்படி பாவிகளா எல்லாருமே என்னை பற்றி தெரிஞ்சுட்டு தான் சும்மா இருந்தீங்களாடி அப்படின்னு தான். ஆமாம் நான் சுடர் தான், உங்களுக்கெல்லாம் இப்போ என்ன வேணும், நான் இந்த வீட்டில் நடிக்க தான் வந்தேன். ஆனால் உண்மையிலேயே உன் இந்த விஜயை வந்து நான் காதலிக்கிறேன், விஜய் மேலே நான் உயிராக இருக்கேன். நான் வந்து ரேணுகாவோட உருவத்தில் இருக்கிறதுனாலையோ என்னவோ தெரியல, ரேணுகாவையோ வாழ்ந்த ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என் மனசு முழுக்க இருக்கிறது விஜய் தான், விஜய் கூட மட்டும்தான் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, என்ன தைரியத்தில் நீ என் கூட வாழ்வேன்னு சொல்கிற ஏன்டி அப்படின்னு சொல்லிட்டு பொலிர்னு ஒன்று விஜய் வைக்கிறாரு அந்த சுடர் வா கன்னத்தில். ஏன்னா அந்த அளவுக்கு கோபம், இனிமேலும் என் கூட வாழணும்னு நினச்சேன் உன்னை கல்லை தூக்கி போட்டு கொன்னாலும் கொண்டுருவேன், ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் பிடிச்சி கொடுக்கறதுக்காக ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.